வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோம். நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் பார்கின்சன் நோயாளிகளுக்கு தசைகளில் ஏன் வலி ஏற்படுகிறது, ஏன் இறுக்கம் உணரப்படுகிறது மற்றும் அதிலிருந்து எப்படி விடுபடலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போலவும் நான் என் ஒவ்வொரு வீடியோவிலும் கூறியுள்ளது போல பார்கின்சன் என்பது ஒரு நீண்டகால நரம்பியல் சிதைவு நிலை நோயாகும். நமது மூளையில் சப்ஸ்டான்ஷியா நைக்ரா எனப்படும் செல்கள் உள்ளன. இந்த செல்களில் dopamine எனப்படும் இரசாயனம் உருவாகிறது. அதே dopamine குறைய ஆரம்பித்தால் மூளை மற்றும் தசை ஒருங்கிணைப்பு சரியாக நடைபெற முடியாது. இதன் காரணமாக நோயாளியின் கைகளில் நடுக்கம் ஏற்படுகிறது, நடக்கும்போது சிரமம் ஏற்படுகிறது, சரியான சமநிலை கிடைக்கவில்லை, தசைகளில் இறுக்கம் மற்றும் வலி உணரப்படுகிறது. முக்கிய காரணம் இதுவே. dopamine குறைவாக இருந்தால் உங்கள் கைகளில் நடுக்கமும் தசைகளில் இறுக்கமும் வரும். இறுக்கம் வந்துச்சு, இது ரொம்ப பொதுவானது. இப்ப வந்து இதுல இருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பார்கின்சன் நோயாளிகளில் தசைகளில் அதிக வலி மற்றும் இறுக்கம் அதிகமாக உணரப்படுகின்றது. அந்த வலி மற்றும் இறுக்கம் குறைய நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்கின்சன் என்பது மூளையுடன் தொடர்புடைய ஒரு கோளாறு. எனவே நம்முடைய முழு கவனமும் மூளையிலேயே இருக்க வேண்டும் என்பதல்ல. நாம் முழு கவனத்தை மூளையில் செலுத்தினால் தசைகளில் கவனம் செலுத்த முடியாது. அப்போது அது சாத்தியமாகாது. அதனால்தான் நம்முடைய பிரச்சனை மேலும் அதிகரிக்க தொடங்குகிறது. உதாரணமாக தசைகளில் இறுக்கம் உணரப்படுவது முதலில் வரும். நீங்கள் உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். புரோட்டீனை நிச்சயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று நேரங்களிலும் உங்கள் உணவில் புரோட்டீனை சேர்க்கவும். நீங்க நான் வெஜிடேரியன்னா நீங்க சிக்கன் சாப்பிடலாம், சிக்கன் சூப் குடிக்கலாம், அதே போல் மீன் மற்றும் முட்டையும் சாப்பிடலாம். நீங்கள் தூய வெஜிடேரியன் என்றால் நீங்கள் பனீர் மற்றும் காளான் சாப்பிடலாம். சில பருப்புகளிலும் புரோட்டீன் உள்ளது. உதாரணத்திற்கு பச்சை பயறு பருப்பு, மசூர் பருப்பு போன்றவை. இவற்றையும் உபயோகித்து நீங்கள் உங்கள் புரோட்டீன் தேவையை பூர்த்தி செய்யலாம். உங்களுடைய தசைகளில் அல்லது உடலில் புரோட்டீன் குறைவாக இருந்தால் உங்கள் கைகளிலும் கால்களிலும் மற்றும் தசைகளிலும் கட்டுப்பாடு நிச்சயமாக வரும். நாம் வெறும் மூளையில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, தசைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். நாம் முழு உடலிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் புரோட்டீன் எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். இரண்டாவது, உங்கள் உடலில் வைட்டமின் பி மற்றும் பி பன்னிரண்டு குறைபாடு இருக்கக்கூடாது. வைட்டமின் டி மற்றும் பி குறைவாக இருந்தால் அவற்றின் சப்ளிமெண்ட்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வைட்டமின் டி மற்றும் பி பன்னிரண்டு தேவையை பூர்த்தி செய்ய சில மூலாதாரங்கள் உள்ளன.
இவற்றை எடுத்துக்கொள்வதன் மூலம் வைட்டமின் பி பன்னிரண்டு தேவையை பூர்த்தி செய்யலாம். சீஸ், பனீர் ஆகியவற்றையும் சாப்பிடுவதன் மூலம் உங்கள் வைட்டமின் பி பன்னிரண்டு தேவையை பூர்த்தி செய்ய முடியும். ஏனெனில் வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் பி பன்னிரண்டு குறைவாக இருக்கும் போது பார்கின்சன் நோயாளிகளின் உடல் கடினமாகும் நிலை, அதாவது அகடன் மிகவும் அதிகரிக்கிறது. அவர்களின் உடலில் மிகவும் பலவீனம் ஏற்படுகிறது, சோர்வும் அதிகமாக உணரப்படுகிறது. அடிக்கடி ஓபிடியில் நோயாளிகள் வருகிறார்கள். அவர்கள் இதையும் கேட்கிறார்கள், எங்கள் உடலில், கால்களில், கைகளில் மிகவும் சோர்வு வருகிறது, நாங்கள் நின்று கொள்ள முடியவில்லை என்று. இதற்கு பின்னால் உள்ள ஒரு காரணம் என்னவென்றால், உங்கள் உடலில் விட்டமின் பி பன்னிரண்டு குறைவாக இருந்தால் உங்கள் தசைகளில் இறுக்கம் ஏற்படும். எனவே விட்டமின் பி பன்னிரண்டு சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயம் முட்டை சாப்பிடலாம், சீஸ் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம், தயிரும் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் மார்னீசியம் மற்றும் செலினியம் உள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுங்கள். இந்த எல்லா பொருட்களும் உங்கள் தசைகளில் ஏற்பட்டுள்ள இறுக்கத்தை பெரிதும் குறைக்கும். மூணாவது, நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னால், நீங்கள் அதிகமாக இயக்கம் செய்ய வேண்டும். உங்களுக்கு பார்கின்சன் என்றால் அது என்ன, இது எப்போது, எந்த வயசில் வருகிறது என்றால் அறுபது வயதில் வருகிறது, எழுபது மற்றும் எண்பது வயதில் வருகிறது. அறுபது மற்றும் எழுபது வயதுக்கு முன்பாக பார்த்தால் நீங்கள் மிகவும் அதிகமாக வேலை செய்தவராக இருந்தீர்கள், நீங்கள் அதிகமாக வேலை செய்தீர்கள். ஆனால் இப்போது என்னவென்றால் உங்கள் வயது அதிகரிக்கும் போது நீங்கள் முற்றிலும் வேலை செய்ய முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை, நீங்கள் முழு நேரமும் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதனால் உட்கார்ந்திருப்பதால் கூட தசைகளில் இறுக்கம் வருகிறது. நம்முடைய தசைகள் என்ன ஆகின்றன என்றால் அவை மெதுவாக மெல்லியதாகி பலவீனமாகி விடுகின்றன. அப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் தசைகளில் ஏற்படும் வலி, இறுக்கம் ஆகியவற்றை குறைக்க விரும்பினால் அதற்காக நீங்கள் இயக்கம் செய்வது மிகவும் அவசியம். நீங்கள் காலை முதல் மாலை வரை என்ன செய்கிறீர்கள் என்றால் ஒரே இடத்துல உட்கார்ந்திருப்பீர்கள் அல்லது படுத்திருப்பீர்கள். இப்படி செய்யவே கூடாது. நீங்கள் எப்போதும் நடந்து சுழல வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். கழுத்தை நீட்டுங்கள், கைமுடிகளை நீட்டுங்கள், விரல்களை நீட்டுங்கள், அதே போல் முழு உடலையும் நீட்டுங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகம் நீட்டுவீர்கள் அவ்வளவு உங்கள் தசைகளில் ஏற்படும் வலி மற்றும் இறுக்கம் பெரிதும் குறையும். அடுத்தது விருப்ப சக்தி. உங்கள் விருப்ப சக்தியை நீங்கள் நிச்சயமாக வலுப்படுத்த வேண்டும். விருப்ப சக்தி குறைவாக உள்ள நோயாளிகள் அவர்கள் ஒருபோதும் நோய்களை எதிர்கொள்ள முடியாது. நான் என் ஒபிடியில் என் நோயாளிகளிடம் இதை நிச்சயமாக சொல்வேன். பரவாயில்லை பார்க், இந்த நோயை எதிர்கொள்வதே முக்கியம். இதனால நீங்கள் மனம் தளரக்கூடாது. நீங்கள் மனம் தளர்ந்து உங்கள் நோயிடம் தோற்றுவிட்டால் அந்த நோய் ஒருபோதும் உங்களை விட்டு போகாது.
உங்கள் அறிகுறிகள் ஒருபோதும் மாற முடியாது. அதனால் உங்கள் உள்ளே உள்ள மன வலிமையை கண்டிப்பாக எழுப்புங்கள். அதுதான் உங்கள் நோயை எதிர்கொள்ள உதவும். இதோடு சேர்த்து உங்கள் உணவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ளுங்கள். உதாரணமாக புரோக்கோலி, கீரை, ஆப்பிள், ஆரஞ்சு ஆகியவற்றை சாப்பிடுங்கள். சில நல்ல கொழுப்புகள் உள்ளன, அவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில விதைகள் உள்ளன, உதாரணமாக பிளாக்சீடு, பிளாக்சியையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வால்நட் மற்றும் பாதாம் ஆகியவற்றையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். இவை உங்கள் தசைகளில் ஏற்பட்டுள்ள இறுக்கத்தை பெரிதும் குறைக்கும். அதே சமயம் உங்கள் உடலை மேம்படுத்தவும் உதவும். அதனால் உடற்பயிற்சியும் மிகவும் அவசியம், மன உறுதியும் மிகவும் அவசியம் உங்களை சுயமாக குணப்படுத்த. எனவே ஏன் தசைகளில் இறுக்கம் ஏற்படுகிறது, ஏன் வலி வருகிறது, வலி வந்தால் அதை எப்படி நீக்கலாம் என்பதை குறித்து உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.